ஏலே அண்ணே, உன்னை அம்மா கூப்பிடுதாவ, வருவியா? நீ கனவு கண்டதெல்லாம் போதும், வாடியா.
தங்க புள்ள,
ஏம்மா, ஏம்மா.
தாயி, அம்மா என்ன தேடிட்டு இருக்காங்களோ?
தேடுதாவளா? கம்போடு நிக்க வேண்டிய அம்மா. கனவு கண்டதெல்லாம் போதுமா, அவனை வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு என்ன தான் கூட்டிட்டு வர சொன்னாங்க.
அண்ணன் கனவு ஒரு நாள் பலிக்கும், என் கனவு பலிக்கும். சரி வா, அண்ணன் வா. என் தங்க புள்ள, அண்ணன் முத்தம் கொடு. சரி, அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்களோ?
ரொம்ப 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 கோவமா இருக்காங்கண்ணே.
அச்சோ, இப்ப என்ன பண்ண? அத்தை என் தங்க புள்ள நீ இருக்கிய, அண்ணனை காப்பாத்ததுக்கு. சச்சா, சீக்கிரம் வீட்டுக்கு போ. அம்மா, எம்மா.
ஏழு ஒரு இடத்துக்கு போனா சறுக்குன்னு வர மாட்டியா?
இல்லம்மா, அது வந்து
இல்ல உன் ஸ்டேஷன்ல இருந்து போனுக்கு மேல போன் வந்துட்டு இருக்கு. என்னடா?
அய்யோ, எனக்கு தான் எனக்கு ஷிஃப்ட் மறந்துட்டேமா, நான் போறேன்.
நல்ல புள்ள, நீ இன்னும் அவளை தூக்கி தான் சமந்துட்டு இருக்கியாங்க.
அதுக்கு என்ன,
7 கழுதை வயசாகுது, போய் அவளை இன்னும் நடக்க மாட்டேங்குது.
சும்மா சும்மா பாப்பா திட்டிட்டு இருக்காதீங்க.
அவளை திட்டே விட்டுற மாட்டானே. சரி, நீ ஸ்டேஷனுக்கு போ.
சரி தங்கப்பிள்ள, இங்க நின்னுக்க, அந்த போய் யூனிஃபார்ம் மாத்திட்டு வந்துருக்கேன்.
ஒட்டு புல்லு மாதிரி ஒட்டிக்கிட்டா நாளைக்கு அவனுக்குன்னு ஒத்தி வந்தாதான் தெரியும்.
இன்னொரு வாட்டி இதை பத்தி பேசுறீங்க.
இத பத்தி சொன்னா மட்டும் உனக்கு சுருக்குன்னு கோவம் வந்துடும். உங்க அத்தம்மாவா காலையில இருந்து துள்ளி குதிச்சுக்கிட்டு அலையதா, அதை என்னன்னு போய் கேளு.
அவளெல்லாம் எதுக்கு வீட்டை நினைக்கிறீங்க?
என்னைக்கு நாள் நீ அவ்வளவுதானே கட்டிக்க போற?
அவளை கட்டிக்கிட்டா நான் தினம் பிரசவ மாத்திரை போட வேண்டியதான்.
அது அது கொஞ்சம் வாயாடி பத்துக்க, அவ்வளவுதான்.
ஒட்டுமொத்த ஊர் பேச வேண்டிய பேச்ச ஒரே ஆள் பேசுறான். வாயாடி வாயாடி.
ஐயோ, இந்த ரெண்டுக்கு கழுத்து பண்ணி வச்சு எப்படி நான் பேர பிள்ளை எல்லாம் பார்க்க போறேன்? இவன் வேற வர வர முரட்டு பையெல்லாம் வளர்ந்துட்டு போறான். அது என்ன ஊழ மட்டு சட்டையெல்லாம் பண்ணுது. ரெண்டுக்கு எப்படி பொருந்தும்? அத்தி அவன் பேர எடுத்தாலே ரவுடியா மாதிரி தானே. இது வேற அப்பப்ப என்ன குறு குறுன்னு பாக்கும். என்ன தங்கம் சில்வண்டி என்ன மதிக்குதான்னு பாரு.
சரி, நான் டியூட்டி கிளம்பிட்டேன். அந்த வாயாடி போய் வந்தாலும் வந்து போச்சுங்க.
இல்ல இல்ல, அவ உன்னை பாக்கவே வந்திருக்கா. ஏதோ பிளஸ்ல இப்பதான் மொத மொத நல்ல மார்க் எடுத்திருக்காளாம், அதை உன்னை காட்டிட்டு போலான்னு வந்திருக்காளே.
அவளெல்லாம் பாஸ் ஆவாளங்க.
அதான் சொன்னேனே, மொத மொத பாஸ் ஆயிருக்காளாம், ஒரு வார்த்தை வாழ்த்திட்டு போயேன்டா.
வாழ்த்துறேன்னா அவ பிளஸ் டூ முடிப்பா, ஃபெயில் ஆவா, என் தலையில கட்டிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? எனக்குன்னு ஒரு ஏம் இருக்கு.
அப்படின்னு என்னடா?
கனவு அப்படிதானே?
அந்த பச்சை பிள்ளைக்கு தெரியுது, இவ்வளவு போய் யாருக்கு தெரியல. எனக்கு வரப்போறவ எப்படி இருக்கணும் தெரியுமாமா?
ஆஹா, இவங்கிட்ட இருந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை அப்படியே என் தம்பி மாவகிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அவ அப்படியே மாறிடுவா. எப்படிடா இருக்கணும்?
சொல்றேன் கேளுங்க. அமைதியின் சிகரமா இருக்கணும். அவ ஒரு எட்டு எடுத்து வச்சான்னா இந்த பூமி அப்படியே அவளை பஞ்சு மெத்தையால வரவேற்கணும். அவ பாதம் அப்படி பஞ்சு மெத்த மாதிரி அப்படி சாஃப்டா இருக்கணும். அதுல ஒரு கொலுசை போட்டுக்கிட்டு அவ அப்படி அந்த தரையில ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கும் போது அதுல ஒரு பெண்மை தெரியணும். உங்க தம்பி மாவ நடப்ப சப்பு சப்பு சப்புன்னு அப்படி நடக்க கூடாது.
அத்தி கெட்டிக்க போறல உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் நினைச்சு வச்சிருக்கானே. தம்பி மாவ சரிப்பட்டு வருவா.
நான் கெட்டிக்க போறவளுக்கு முடி இடுப்புக்கு கீழே இருக்கணும். ஆஹா, கார்மேக கூந்தல், அதுல ஒரு முழம் மல்லிப்பூ வச்சு அப்படி தேவதை மாதிரி அவன் நடந்து வரணும்.
செய்யதண்டா கொடுக்கணும் பிரம்மங்கிட்ட சொல்லி.
ஒரு வார்த்தை பேசுறதுக்கே அவ தயங்கி தயங்கி பேசணும். என்ன அத்தான்னு கூப்பிடுறதுக்கு அவ 10 முறை யோசிக்கணும்.
இந்த காலத்துல ரைட்டு.
அவ அத்தான்னு சொல்லும் போதே என் அண்டா சராசரமும் அடங்கிடணும். என் கோபம் தாபம் எல்லாம் அவ கால் மாட்டுல அடங்கிடணும். உங்க தம்பி ஒன்னா இருக்கல அத்தா அப்படி மேல எப்பா புள்ளையா அவர் பத்த வச்சிருக்காரு.
அத்தி என் தம்பி மவளும் ரொம்ப தான் ஓவரா போயிருக்கா போலுக்கு. பையனோட சொல்லி சொல்லி வளர்த்தேன், ஆனாலும் பையன் அப்படிதான் இருந்திருக்கு. நீ சொல்லி நீ சொல்லி.
அப்புறம் என்ன, அவ பேசும்போதே மெல்லியமா தான் பேசணும். அப்படி காத்து மட்டும்தான் வரணும்.
காத்து மட்டும்.
அந்த காத்து சுவாசத்தை வச்சே அவ என்ன சொல்ல வரான்னு நான் புரிஞ்சுக்குவேன். ஆஹா, அவ பேசவே கூடாது. அப்படியே பேசினாலும் அப்படிங்கிற சவுண்ட் மட்டும் தான் வரணும்.
தெய்வமே தெய்வமே, நான் உங்ககிட்ட கேட்டது என்ன? என்னைய இப்படி வச்சு செய்கிறேன். என்ன படிச்சதுக்கு அப்புறம் ஒரு வாட்டி என் தலையெழுத்தை படிச்சு பார்த்திருக்க கூடாது. இவனுக்காகவே படைக்கப்பட்ட ஜென்மமா என்ன படைச்சிட்டீர. இவகிட்ட இருந்து ஓடவும் முடியல, ஒளியவும் முடியல, தப்பிக்கவும் முடியல. இந்த ஒரு ஜென்மம் தானா? இல்லைன்னா இன்னும் ஜென்மங்கள் இருக்குதா? கத்தி கூட வர முடியலையே. மணி என்ன ஆகுது? படிக்கணுங்கிற அக்கறை கொஞ்சம் கூட இல்லைல்ல உனக்கு. தெய்வமே, காலையிலே ஆரம்பிச்சுட்டா தெய்வமே. சாயங்காலம் 6 மணி வரைக்கும் என் ஜீவன் இவன் கூட போராடணுமே தெய்வமே. ஆனா கிளாஸ்க்குள்ள போனதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கா, அவ என்ன காப்பாத்திடுவா. அவ கொஞ்சம் என் பங்கை வாங்கிக்கிடுவா. நான் படுற இன்பம் துன்பம் எல்லாத்துலயும் அவ கலந்துக்கிடுவா. அது ஒண்ணுதான் எனக்கு இப்போதைக்கு ஆறுதலே. என்ன மனசு ரொம்ப ஹாப்பியா இருக்க போலக்கு? இல்ல இசை. சரி சரி வா, சீக்கிரம் வா.
ஏடி, நான் எப்படியாவது கலெக்டருக்கு படிச்சணும் டி. ஆமா டி, கலெக்டருக்கு படிக்கணுங்கிறது தான் என் கனவு. அரையாண்டுல எத்தனை சப்ஜெக்ட் பாஸ்? டி, அரையாண்டுல நாலே நாள் தான் ஃபெயிலு, ஒன்னு பாஸ் டி. நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம். அரையாண்டுல 5 சப்ஜெக்ட்லயும் நான் பாஸ், அவன் 4 ஃபெயிலு, ஒன்னு தான் பாஸ். ஆனா இந்த முகரக்கட்டை இல்ல முகரக்கட்டை, அது தேவை என்ன டிசைன் டிசைனா படிக்கணும்னு தெரியல. 5 சப்ஜெக்டும் ஃபெயிலான அவ முகர படிக்கிற மூஞ்சி மாதிரி, 5 சப்ஜெக்ட் பாஸ் ஆன என் முகரக்கட்டை கிளாஸ்ல கூமுட்டை ஃபேஸ். நான் நல்லா படிக்க பிள்ளைன்னு 4 பேர்கிட்ட சொல்ல கூட முடியாது, நம்ப கூட மாட்டாங்க. அதுவும் இவ கூட இருந்தோம்னா அறவே சொல்ல முடியல. ஏன்னா எல்லாத்துலயும் முந்தி கட்ட மாதிரி அவ முந்திரா, அவ புத்திசாலி, நான் கூமுட்டை மாதிரி பார்த்துட்டு போயிருந்தாங்க. ஆனா ஆக்சுவலி அவ தான் கூமுட்டை, என் முகர கட்ட வாக்கு. மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்ட மாதிரி இருக்கு. இல்ல இசை, நீ வெறும் 4 சப்ஜெக்ட் தானே ஃபெயிலு. விடுடி, நான் எப்படி பாஸ் ஆயிருவேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் கலெக்டரா போறது உறுதிடி. வெறும் 5 சப்ஜெக்ட் தானே, அதுல 4 நாள் தானே நீ ஃபெயிலு. விடு, நீ கலெக்டர் ஆயிடுவ, விடு விடு விடு. ஆனா ஒண்ணுடி, நான் கலெக்டர் ஆயிட்டேன்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பா என்கிட்ட நின்னு இந்த ஜிங்கி அடிப்பாங்களே, ஏட்டி இந்த கலெக்டர் பக்கத்துல நின்னுட்டு கலெக்டர் வாரார் கலெக்டர் வரான்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்களே, நான் டாக்டர் ஆகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் பாத்துக்க. ஓ தச்சி, அதெல்லாம் ஒரு படிப்பாட்டி, அதெல்லாம் படிக்காத டி. ஏமா இசை தங்கம், அதுக்கெல்லாம் இனிமுள்ள காலத்துல வேல்யூ இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். அதெல்லாம் வேஸ்ட். ஓ ஒண்ணு படி, நீ பேசாம பிஏ பிகாம் படிய, அதுக்கு ரொம்ப வேல்யூ இருக்குதோ ஃபியூச்சர்ல, அதுக்கு ரொம்ப வேல்யூ இருக்குன்னு நான் சர்ச் பண்ணி பார்த்தேன் பாத்துக்க. பிகாம் பிஏக்கு தான் அதிக வேல்யூ இருக்குது. ஓ, உன் பொறாமையில தீய வைக்க. நீ மதியத்துக்கு என்னடி சாப்பிட கொண்டு வந்திருக்க? லெமன் சோறு. நீ? எனக்கு இந்த லெமன் சோறு, அப்புறம் புளிச்சோறு, அப்புறம் தக்காளி சோறு, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அத்தி இன்னைக்கு உப்புமாவை என் தலையில கட்டிடுவாள. எனக்கு எப்பவுமே உப்புமா மட்டும் தாண்டி பிடிக்கும். அதுதான் சீனி போட்டு சாப்பிடலாம், அதான் எனக்கு பிடிக்கும். உனக்கு ஒண்ணு தெரியுமா, உப்புமால விட்டமின் டி, விட்டமின் சி, அப்புறம் கால்சியம், மினரல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான சத்து அடங்கி இருக்குடி. ஏது இந்த உப்புமால? இந்த உப்புமால ஏகப்பட்ட சத்து இருக்குது. ஒரு மனுஷன் உயிர் வாழறதுக்கு தேவையான அத்தனை சத்தும் இந்த உப்புமால இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரீசெண்டா தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. தெய்வமே, 11th 12th நான் எப்படி அதை வேற ஸ்கூல் போயிடணும். நான் வாழ்க்கையில செட்டில் ஆகுதனோ இல்லையோ, என் எதிர்காலம் நல்லா இருக்கும் நாசம்னா போதும் எனக்கு தெரியாது. ஆனா இந்த உப்புமால இருந்து நான் தப்பிக்கணும். எனக்கு வேற வழி தெரியல தெய்வமே. டி, நீயும் உப்புமா சாப்பிட்டு பழகுடி. சரி, உங்க வீட்டுல உப்புமா சரியா கிண்ட மாட்டாங்க, எங்க வீட்டுல தான் சூப்பரா கிண்டுவாங்க. அது எங்க அம்மாக்கு தான் சூப்பரா செய்ய தெரியும். எஸ், உனக்காகவே தான் நான் லெமன் ரைஸே கொண்டு வந்தேன், எடுத்துக்க. அச்சச்சோ, எனக்கு லெமன் ரைஸே பிடிக்காத, உப்புமா தான் எனக்கு பிடிக்கும். நடிக்காத, பரவாயில்ல எடுத்துக்க. ஐயோ, இப்ப நீ வேற உப்புமா தின்னே ஆகணும், உனக்கு தான் சத்து கம்மி. சரி, என்ன செய்ய, ஃப்ரெண்டுக்காக இது கூட தியாகம் பண்ணலாட்டா எப்படி? நான் என் வாழ்க்கையே தியாகம் பண்ணியிருக்கேன். போமா, பஸ் ஏறுவோமா? இந்த ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் பஸ்ஸுக்கு போலாம்.
இல்லை, அவன் இங்கதான் வந்தான், எனக்கு நல்லா தெரியும்ல.
அட இந்த மலை குரங்கு வேறயா, நம்ம ஊர் பையன்ல ஒவ்வொரு டிசைன்ல இருக்கானுவல.
இந்த பிள்ளையா
இப்ப அப்படி 32 பள்ளியும் காட்டுவானே.
என்னடி ஸ்கூலுக்கு அப்புறம்
பண்ணி மேய்க்க போறோம்.
நானும் வரலாமா?
எரும மாட்டெல்லாம் நாங்க மேய்க்கிறது இல்ல.
அப்படி சொல்லாதட்டி,
ஏலே, எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துறேன் பாத்துக்க.
நீதான் ஏகப்பட்டதெல்லாம் சொல்லிட்டே உங்க அம்மா கிட்ட.
ஆனா உனக்கு மானம் கூட வரலையில. இல்ல எங்க அப்பா கிட்ட சொல்லி கொடுக்க.
ஏடி எத்தனை சப்ஜெக்ட் பாஸ்?
ஏலே, உன்ன மாதிரி கத்தி தூக்குற பையனால புத்தக கட்ட தூக்குறவா? ஆமா.
என்னன்னே தெரியல, இந்த பிள்ளை என்ன பேசினா மட்டும் எனக்கு கோவமே வர மாட்டேங்குது. இந்த பிள்ளைய பார்த்தாலே என்ன நான் மோ பண்ணுது. நல்லா இருக்கேட்டி.
ஏலே, சத்தியமா சொல்ல, நீ காலையில இருந்து என்கிட்ட அடி வாங்குன. அப்ப காலையில ஒரு வாட்டி அடி வாங்கிட்டானா? ரெண்டு அடி அடிச்சிருக்கேன். ஓரமா கட்ட பையன், எரும மாட்டு பையன்.
ஏம்மா இந்த பிள்ளை திட்டினா மட்டும் எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. ஏய், அந்த பிள்ளை ஒரு மானங்கிட்ட கேள்வி கேக்குதே, அப்படியாவது என்னை பார்த்து பேசுறாள், அது போதும்டா எனக்கு. இவ என்னைக்கு படிச்சு முடிச்சு இவ கட்டுல நான் எப்ப தாலி கட்ட, உன் கூட வாழ போற நாட்களுக்காக நான் கனவு கண்டுகிட்டு இருக்கேன்டி. என்ன மாயமோ தெரியல, மந்திரமோ தெரியல, இந்த பிள்ளைய பார்த்தா மட்டும் எனக்கு ஏன் அப்படி பிடிக்குதே.
வாடி, நமக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டு.
பச்சி பார்த்தப்பான்னு சொல்லிவிட்டோம். பென்சில் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா?
எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
நான் வேணா கொண்டு விடட்டுமா?
எரும மாட்டுக்கெல்லாம் ஸ்கூலுக்குள்ள அலௌடு கிடையாது.
பன்னிக்கு மட்டும் அளவோட இருக்குது, எரும மாட்டுக்கு அளவோட இருக்கக்கூடாதா?
பண்ணியா?
ஆமா, இப்ப நீங்க சொன்னீங்க பண்ணி வைக்க போறோன்னு.
டேய் டேய் டேய். பன்னிக்கு அலௌடு உண்டு, எருமைக்கு தான் அலௌடு கிடையாது.
கொஞ்சம் இறக்கம் காட்டுனா
இறக்கம் கட்ட முடியாது, கல்லறை வேணா காட்டுவேன்.
அதான் தனந்தரம் என்ன சாகடிச்சு கல்லறைக்கு அனுப்புதிய. கள்ளி கண்ணழகி காலழகி.
போரிக்கி பைய பாட்டி, பொறுக்கி போயிட்டா நமக்கு வெட்டி பாச்சி.
ஆமாம்மா, நீ போமா.
போவா இல்லைங்க, பாய் போட்டு படுப்போம். உனக்கு என்னடா பொறுக்கி பையல.
கையில என்ன இருக்குன்னு பார்த்தல, பொழந்துற போடி. ஏதோ மனசுக்கு பிடிக்கும் சொல்லி இறங்கி போனா ஓவரதான் பண்ணிட்டு இருக்கா. பொழந்துற போடி.
ஏய், நான் யார் தெரியுமாடா?
என் வருங்கால பொண்டாட்டி.
கொல்ல போட்டுறேன் பாத்துக்க.
சரி சரி சரி, புரட்டாம போ.
டேய், வாயை கொஞ்சம் மூடுறா. 32 பல்லு காட்டாத, அரைக்க மாதிரி இருக்கு பாக்கிறதுக்கு. முரட்டு பைய, ரவுடி பைய, குரங்கு பைய.
சிரிச்சுட்டே இருக்கும்போது போயிரு, டக்குன்னு போட்டுரு போயிரு.
போடுவல போடுவேன். எங்க என்ன முருங்கைக்காவா பறிக்க போவோம்?
டேய் போலீஸ் வந்து சீக்கிரம் வாடா.
திருட்டு பைய, திருட்டு பைய, ஊர்ல மட்ட கோழியெல்லாம் திருடான். திருட்டு பைய, திருட்டு பைய. இருடி, போலீஸ் வந்துல நான் போட்டு கொடுக்கேன். முந்தானத்து கூட எங்க வீட்டு கோழியை தூக்கிட்டு போயிட்டான் திருட்டு பைய.
டேய் போலீஸ் வந்துட்டுடா, சீக்கிரம் வாடா. இது போயிட்டு வரட்டுமா?
ஜெயிலுக்கு என்னடா போற? போயண்டா.
நான் எதுக்கு ஜெயிலுக்கு போனா? அதுல எப்படி எஸ்கேப் ஆகணும் எனக்கு தெரியும். இது போயிட்டு வரட்டா?
யாராவது இவனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்கப்பா.
இது போயிட்டு வரட்டா?
இல்ல, எனக்கு கடுப்பேத்ததுல போல. அப்பா, இப்பதான் என் மனசு குளிர்ந்திருக்குது. இவளையும் கடுப்பேத்ததுக்கு இந்த மண்ணுல ஒருத்தன் இருக்கானே. எப்போ இப்பதான் எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு.
எடி போயிட்டு வரட்டா?
இல்ல, சத்தியமா நான் அழுதுறோம்ல, போல.
போயிட்டு வரட்டா.
இரு, எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுக்க. அத்தி, எனக்கு குதூகலமா இருக்கே, ஆடணும் போல இருக்கே. அத்தி, இவளையே அழ வச்சுட்டானே.
எப்பா எப்பா, இன்னைக்கு காலை பொழுதா எனக்கு சுகமா முடிஞ்சிருக்கு. எப்பாடி அத்தா.
போயிட்டு வரட்டா? போயிட்டு வரட்டா? போயிட்டு வரட்டா?
போலீஸே, இங்க வாங்க. இந்த திருட்டு பையன் இங்கதான் நிக்கா. இருல, உன்னை போலீஸ்ல மாட்டி விடுதே.
போயிட்டு வரட்டா?
இன்னைக்கு இது செத்தா.
போயிட்டு வரட்டா?
இன்னைக்கு நீ செத்தடா மவனே. இன்னைக்கு போலீஸ்!
போயிட்டு வரட்டா? டேய் போதும்டா, போலீஸ் கிட்ட வந்துட்டுடா. டேய் போயிட்டாரா?
போலீஸ்! திருட்டு பயலே, திருட்டு பயலே. சூப்பர். இருடா மவனே உனக்கு. இன்னும் கொஞ்சம் ஆடி அசைஞ்சு மொல்லமா வாங்க. அப்பதான் திருட்டு பையன் ஜாலியா போறதுக்கு வசதியா இருக்கும்.
என்னது தப்பிச்சுட்டானா?
கடுப்பேத்துறானுங்களே வரிசைக்கு வந்து.
ஒரு 3 கிலோ கோழி எடுத்து போனா.
கூட்டு கலவணி பயிலுவேன்.
என் தங்கம் ஸ்கூலுக்கு போற?
திருட போறேன்.
அட அட அட, தங்கமே தங்கம்.
கோத்த கலப்பாம போயிடணும். கூட்டு கலவணி பையன். ஒருத்தன் போலீஸ், ஒருத்தன் திருடன். நல்லா இருக்குடா உங்க லட்சணம் மயிரி. உங்க அப்பா என்ன பண்ணுவாரு?
அப்பா, எங்க அப்பாக்கு ஏகப்பட்ட வேலை, அவர் டியூட்டி பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் திருடேன் திருடேன்னு சொல்லிடமா எங்கம்மா?
நடிக்காம போயிடணும். தம்பி யார் திருட்டு பையன், அண்ணன் போலீஸா. இன்னொருத்தன் நடிச்சத உண்டா, அவன் எங்க?
ஏன் அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா?
அவனை பத்தி மட்டும் என்கிட்ட பேசக்கூடாது சொல்லிவிட்டேன். இவனு இருக்க ஊர்ல இருந்து நான் போறப்போனா தானே தானே எனக்கு அக்க போறா இருக்குது. மரியாதையா போயிருங்க சொல்லிட்டேன்.
அத்தி எங்க ஒத்தவனு கெட்டுன்னு ஒத்த கல்ல நிக்கானே.
டேய், போலீஸ்னு பார்க்க மாட்டேன். பக்கத்துல தண்டத்தை நிறைய கல்லு கிடக்கு, மண்டே போந்துரும், ஓடின்னு சொல்லிவிட்டேன்.
என்னமோ தெரியல, இந்த பிள்ளைகிட்ட பேசினா மட்டும் கோவமே வர மாட்டேங்குது. எடி எஸ் ஏன்
திருட்டு பையன் கையில சாவி.
எப்படி புசுக்குன்னு அப்படி சொல்லிட்ட?
ஏய், நடிக்காதீங்கடா.
எங்களை வாடா போடான்னு கூப்பிடுற ஒரே ஆள் நீ மட்டும் தான் தெரியுமா?
ஏ மூஞ்ச பாரு.
அப்படியா? எனக்கு கூட ஒண்ணு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
பிடிக்கும். ஆளை பாத்துக்கிட்டு திருட்டு பிள்ளைங்களா, திருட்டு பிள்ளைங்களா. அண்ணன் தம்பி வாட்சுக்கு லட்சணத்தை பாரு.
சரி சரி, திருட எங்க பக்கம் போனான்னு சொல்லுமா.
ஆமாமா, பங்கு வைக்கணும்ல. டேய், இப்படிதான் போனாரு, போய் புடிங்க.
அட நம்ம மீனா
அப்ப இவ்வளவு நேரம் உன் கண்ணுக்கு நான் தெரியவே இல்ல.
தெரியல பத்தியா, உன் கண்ணை வச்சுதான் இப்ப நான் கண்டுபிடிச்சேன் பாத்துக்க.
டேய், அவளை வெறுப்பேத்துற மாதிரி என்கிட்ட வெறுப்பேத்தாதீங்க. நானும் அடுத்த கட்டத்துக்கு போயிருவேன்.
அப்புறம் மீனா அக்கா எப்படி இருக்கா
டேய், செம கோத்துக்கே போயிருடா. டேய், அவள அழைச்ச மாதிரி என்னால அழகாங்கடா. அவனுக்கு தாக்கு பிடிக்கும், எனக்கு தாக்கு பிடிக்காது, போயிரு.
சொல்ல. அப்புறம் உங்க அக்கா எப்படி இருக்கா?
டேய், திருட்டுக்கார பையனுலா, கொல்லுவேன், போயிருங்க சொல்லிட்டேன். இந்த ஊருக்கு தான் வந்து வாச்சிருக்கானுங்க பாரு.
அப்புறம் உங்க அக்காவை கேட்டுன்னு சொல்லு. அப்புறம் நேற்றுமா கோயில்ல வச்சு உங்க அக்காவுக்கு ரோஸ் வாங்கி கொடுத்தேன். உங்க அக்கா வச்சாலா?
அட பாதவத்தி அக்கா, அப்படி வச்சிருந்த பூவு இவன் கொடுத்ததானங்க. திருட்டு பையனை தெரிஞ்சு அவங்கிட்ட இந்த பூவை எங்க தலையில வச்சிருக்காளே பாதவத்தி. இன்னைக்கு அவளுக்கு வீட்டுல போய் இருக்குது. திருட்டு பையலா.
சரி மீனா, அப்புறம் குழந்தைலா போற. அப்புறம்
ஆயிட்டுதான்.
மறைச்சடி பாப்பாவ.
அப்புறம் உங்க அக்காவுக்கு நம்ம அண்ணாச்சிக்கிற புரோட்டா வேணும்னு ரொம்ப ஆசை உங்களுக்கு, வாங்கி தரேன், கொண்டு கொடுத்துருந்தேன்.
அது என்னங்கடா, நீங்க ஊர்ல மட்டும் பிள்ளைல லவ் பண்ணுவீங்க, எங்க அம்மா சின்ன பிள்ளைய புடிச்சு வச்சுக்கிட்டு அதை கொடுத்துட்டா இதை கொடுத்துட்டான்னு எங்களை தூது அனுப்புறது. அதுக்கெல்லாம் நாங்க சரிப்பட்டு வர மாட்டோம். ஏன்னா நாங்க பெரிய பிள்ளைகள்.
அவளுமா?
ஏய்!
இல்ல நீ ரொம்ப பெரிய பிள்ளைதான் தெரியும்ல. எங்க நடுவுல குச்சி போட்டிருக்கான், பாப்போம்.
திருட்டு பையல.
சரி சரி, அப்புறம் மீனா அக்கா கட்டுன்னு சொல்லிடணும்னா.
ஓடிடு சொல்லிவிட்டேன். எப்படி திணற வச்சுட்டு போறான்னு பாத்தியா? களவாணி பையல. இன்னும் எத்தனை நாள் இவனை கூட சேர்ந்து மாரடிக்க போறோமோ தெரியலையே. எங்க அக்காவுக்கு கொழுப்ப பாத்தியா? பாரு, இவன் கொடுத்த பூ வாங்கி எங்க அக்கா வச்சிருக்கா. கேட்டதுக்கு என்ன சொன்னா? தங்கை நச்சு தோட்டத்துல பறிச்சதுன்னு சொல்லிவிட்டா. பாரு, இன்னைக்கு அவளுக்கு வீட்டுல போய் இருக்குது. இந்த ரெண்டு திருட்டு பையலும் நினைக்கானுவ. நான் அடிச்சு ஒத்த போறேன் குரங்கு பையன். அவன ஆளக்கானா.